கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் மீது விசுவாசம் வைத்து அவரையே நம்பி நடக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய சோதனைகள் அது எதற்காக தெரியுமா? நம்மை சாட்சியாக நிலைநிறுத்துவதற்கு. அந்த சோதனையின் மூலம் ஒரு சாட்சியை உருவாக்கி அநேகரை தேவன் பக்கமாக கொண்டு வருவதற்கு தான். இங்கே ஒரு மகிமையான சாட்சி நடந்தது பாருங்க. அப்போஸ்தலரின் புஸ்தகம் அதனுடைய இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனலுரைத்து புறப்பட்டு அவனுடைய கைகளில் கவ்வி கொண்டது என்று பார்க்கின்றோம். பாருங்க, மெலித்தான் ஒரு தீவுக்கு பவுல் போன பொழுது அங்கே இருந்த அந்த இயற்கை சீற்றங்கள் சூழ்நிலைகள் காரணமாக என்ன பண்றாரு, நெருப்பு மூட்டலாம் என்று சொல்லி விறகுகளை எல்லாம் எடுத்து அடுக்கிறாரு. அப்பந்தான் அந்த விறகுல இருந்த ஒரு விரியன் பாம்பு குட்டி என்னது அனலுரைத்து நெருப்பு பற்ற வச்ச உடனே அனலுரைத்து பவுலினுடைய கையை வந்து கடிச்சிருச்சு. அப்ப இதை பார்த்த உடனே எல்லாரும் என்ன நினைச்சாங்க தெரியுமா? பவுல் ஒரு பாவி, அதனால தான் ஒரு இடத்தை தாண்டி வந்த பிறகு கூட அந்த பாவம் விடல, கண்டிப்பா கொஞ்ச நேரத்துல இந்த விஷம் ஏறி உடம்பெல்லாம் வீங்கி போய் இந்த மனுஷன் சாக போகிறான்னு சொல்லிட்டு பவுலினுடைய இறப்பிற்காக எல்லாரும் காத்திருக்கிறாங்க இல்லையா? என்ன நடந்தது அந்த இடத்திலே? நான்காவது வசனத்திலே, விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறதை அந்நியராகிய அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலை பாதகன், இதற்கு சந்தேகம் இல்லை, இவன் என்னது இந்த இடத்தை தாண்டி வந்த பிறகு கூட இதனை பழி வாங்கத்தான் இந்த காரியம் நடந்திருக்கிறது என்பதாக சொல்லிவிட்டு அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது இல்லையா? அந்த பூச்சியை பவுல் என்ன பண்றாரு, தீயிலேயே தள்ளி போட்டு ஒரு தீமையுமே அவருக்கு வரல. இதை பார்த்த உடனே எல்லாருமே அவங்க சிந்தனையெல்லாம் மாறுது. இந்த பவுலை பார்த்து தேவன்னு நினைக்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்குதே, ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டாங்க. ஃபர்ஸ்ட் அவருக்கு சோதனை வந்த உடனே பாவின்னு சொன்னவங்க இப்ப தேவன்னு சொல்லத்தக்க அளவிற்கு மகிமையான காரியமாக அந்த செயல் மாற்றப்பட்டது. அதை பார்த்தவங்க எல்லாருமே பவுலை என்ன பண்றாங்க, கொண்டாடுறாங்க. அந்த தேசத்திலே பவுல் மூலம் தேவன் நன்மைகளை செய்தார். அப்பொழுது அவர்கள் வழி அனுப்பி வைத்த பொழுது அநேக வெகுமதிகளை கொடுத்து சந்தோஷமாக பவுலை அனுப்பி வைத்தாங்க. பாருங்க அன்பு ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களிலே வரக்கூடிய சோதனையை பார்த்து ஜனங்கள் நம்மை பாவி என்று சொல்லலாம், நம்ம செய்த பாவத்துக்கு வந்த சோதனைன்னு சொல்லலாம், நம்ம எல்லா நிலையிலுமே நிராகரிக்கப்பட்டவர்களைப் போல நம்மை செயல்படுத்தலாம், குற்றவாளியாக நிறுத்தலாம், பலவிதமான வசை சொற்களை பேசலாம், அந்நியராக நம்மை நினைக்கலாம். இப்பேற்பட்ட ஒரு நிலைமையில நம்ம சோர்ந்து போகாமல் கர்த்தர் என் கூட இருக்கிறதுனால், கர்த்தர் எனக்குள் இருப்பதினால், பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் வாசம் பண்ணுவதினால் நான் ஒரு தீங்கும் அடைய போவதில்லை என்று ஒரு பவுலை போல தைரியமா நிற்கிற பொழுது, அதே சூழ்நிலையின் மத்தியிலே அதே நிகழ்வின் மூலமாக கர்த்தர் நம்மோடு இருக்கிறதை அவர் நிரூபித்து காண்பிப்பார். அதே சோதனையை நமக்கு சாதகமாக மாற்றி, அதே சோதனையை நமக்கு சாட்சியாக மாற்றி தேவன் நம்மோடு கூட இருக்கிறதை அவர் காண்பிப்பார். எதிரான சூழ்நிலை இருக்கலாம், பலவிதமான போராட்டங்கள் இருக்கலாம், சோதனை நிறைந்த வாழ்க்கை மத்தியிலே நம்ம நடந்து கொண்டிருக்கலாம். இதை நினைத்து இதுதான் முடிவு என்று எண்ணாமலும், நம்மை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் நமக்கு கொடுக்கின்ற தீர்ப்புகளை நினைத்து சோர்வுற்று போகாமலும் பின்வாங்கி ஓடாமலும், தேவன் உங்க வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்ய போகிறார் என்பதனை பொறுத்திருந்து காத்திருந்து பெற்றுக்கொண்டு சாட்சியாக கிறிஸ்துவுக்கு மகிமை சேர்க்கத்தக்கதாய் ஒரு நிலையிலே நிலைத்திருப்போம். நிச்சயமாக உங்கள் விசுவாசமும் தேவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையும் ஒரு பொழுதும் பொய்யாக போவதும் இல்லை, நீங்க வெட்கப்படுவதும் இல்லை, கைவிடப்படுவதும் இல்லை. கர்த்தர் நம்மோடு இருக்கின்றார். அவர் நம்மோடு இருக்கிறதை இந்த தேசம் காணும்படி அவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் எங்களுக்கு தாயும் தகப்பனுமானவர். உம்மை நம்புகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடைய வாழ்க்கையிலே சோதனைகள் உண்டு, வியாதிகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு. ஆனால் அந்த சோதனைகள் அவர்களை அழிப்பதற்காக அல்ல, ஜீவனுள்ள சாட்சியாக கொண்டு நிலை நிறுத்துவதற்காக. அந்த சாட்சியின் மூலம் ஒரு கூட்ட ஆத்துமாக்கள் தேவனுடைய அண்டைக்கு சேர்த்து கொள்ளும்படியாக சோதனைகளை நீர் கட்டளையிடுகின்றீரப்பா. சோதனை நீர் அனுமதிக்கின்றீர் ஆண்டவரே. இந்த சோதனை உங்களை அழிப்பதற்காக அல்ல, மகிமைக்காக. ஆகையினால் இந்த வார்த்தையிலே இன்னைக்கு எத்தனையோ ஜனங்கள் சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுடைய வசை சொற்களினாலும் பலவிதமான சூழ்நிலைகளினாலும் சோர்வுற்றிருக்கலாம். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற சோதனைகளை ஜீவனுள்ள சாட்சியாக நிறுத்தி மகிமையான விடுதலையை கட்டளையிட வேண்டும் என்று சொல்லி உம்முடைய தூய கரங்களுக்குள்ளே ஒப்புவித்து ஜெபிக்கிறோம். தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமை அடையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.